மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகள் என்ன பலன்களை தரப்போகும்? மிக முத்தாய்ப்பான பலன்களை தரப்போகிறது நண்பர்களே. முதல் விஷயம் என்னவென்றால், மூன்று எட்டு கூடைய சுக்கிரன் நீச்சமாகிறார். அப்பாடா, எதிரி ஒழிஞ்சான். இந்த எட்டுக்குடையவன் குட்டிச்சோராக்குவான் என்பது ஜோதிட விதி நண்பர்களே. எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? மீனராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய முத்தாய்ப்பான சூப்பர் பலன் என்னன்னா, ஆறுக்குடைய சூரியன் நீச்சம். அப்பாடா, இவர் தான் வறுமைக்கு கொடுக்கிறவர். பாருங்க, எட்டுன்னா தாரித்ரியம்னு பேர். தாரித்ரியம்னா வறுமையினுடைய உச்சகட்டம், தாரித்ரியம்னு பேர். அந்த தாரித்ரியத்தை தரக்கூடிய சுக்கிரன் நீச்சமாகிவிட்டார். இந்த சூரிய பகவானை தொடர்ந்து இந்த ச குரு பகவான் இந்த சந்திரனுடைய வீட்டில் கடகத்துல தான் உச்சம் பெறுகிறார். அப்போ ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுகின்ற குரு பகவான், ஐந்து என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரன் உங்களை ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். என்ன பண்ணுவான்? ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். அப்ப சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது குரு சந்திர யோகம் உண்டாக்கி உண்டாகி உங்களை ராஜாவாக்கி அழகு பார்க்கும் இந்த அமைப்பு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகள் என்ன பலன்களை தரப்போகும்? மிக முத்தாய்ப்பான பலன்களை தரப்போகிறது நண்பர்களே. முதல் விஷயம் என்னவென்றால், மூன்று எட்டு கூடைய சுக்கிரன் நீச்சமாகிறார். அப்பாடா, எதிரி ஒழிஞ்சான். இந்த எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது ஜோதிட விதி நண்பர்களே. எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வியாதி கடன் கஷ்டத்தை தரக்கூடியவன் இந்த எட்டுக்குடையவன். இந்த எட்டுக்குடையவன் நீச்சமாகும் பொழுது கஷ்டங்கள் எல்லாம் சரியாகி விடுகிறது. வியாதி இல்லாத ஒரு நிலை ஏற்படுகிறது, துயரமில்லாத நிலை ஏற்படுகிறது, கஷ்டமில்லாத நிலை என்பது ஏற்படுகிறது. இந்த எட்டுக்குடையவன் நீச்சம். அதே நேரத்தில் அவரே தான் வந்து மூன்று குடையவராகவும் இருக்கிறார். சகோதர பாவங்களால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அதுக்கும் அவர் தான் காரணம். இந்த மூன்று எட்டுக்குடையவர் நீச்சம். அடுத்ததாக இந்த மூன்று எட்டுக்குடையவர் நீச்சம் என்பதைப் போலவே சுக்கிர பகவான் நீச்சம் என்பதால் மனைவி விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லா ராசிக்கும் சொல்கிறதா உங்களுக்கும் சொல்கிறேன். மனைவி விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருங்க. மனைவியிடம் எதையும் மறைக்காமல் இருங்க. மனைவி டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா அப்புறம் வேலை நின்று போயிடும். அதனால் நீங்கள் மூன்று எட்டுக்குடையவர் நீச்சம் எனும் பொழுது அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக மீனராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய முத்தாய்ப்பான சூப்பர் பலன் என்னென்னா, ஆறுக்குடைய சூரியன் நீச்சம். அப்பாடா, இவர் தான் வறுமைக்கு கொடுக்கிறவர். பாருங்க, எட்டுன்னா தாரித்ரியம்னு பேர். தாரித்ரியம்னா வறுமையினுடைய உச்சகட்டம், தாரித்ரியம்னு பேர். அந்த தாரித்ரியத்தை தரக்கூடிய சுக்கிரன் நீச்சமாகிவிட்டார். ஆறு என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை தரக்கூடிய சூரிய பகவானும் நீச்சமாகிவிட்டார். அப்போ அந்த சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம், ரெண்டு பேரும் நீச்சம். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னாலே வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த சுக்கிரன் நீச்சம் சூரியன் நீச்சம்னாலே வாழ்க்கை நல்லாயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து சூரியன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். எதிரிகள் அழிகிறார்கள். அதே நேரத்தில் சூரிய பகவான் நீச்சம் என்பதால் உங்களுக்கு வந்து கடன்கள் என்பது தீருகிறது. அதே நேரத்தில் ரோகங்கள், உடம்பை பிடிச்ச தீராத வியாதிகள் என்பதாம் சரியாகிறது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது என்னென்னா, உங்களுக்கு சந்திரன் சூரியன் ரெண்டு பேர் தான் உங்களுடைய இயக்கமே. காரணம், ஐந்து கூடிய சந்திரன், ஆறு கூடிய சூரியன். இந்த சூரியன் நீச்சம் என்பது ஒரு வகையில் மகிழ்ச்சி தான் என்றாலும் மறு வகையிலே மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் தான் லீடர்ஷிப்பு. அந்த லீடர்ஷிப்புங்கிற குணம் போயிடும். அந்த லீடர்ஷிப் வந்து நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. நிறைய நேரங்களில் தவறான முடிவெடுப்பீங்க. நிறைய நேரங்களில் கால்குலேஷன் மிஸ் ஆகும். நிறைய நேரங்களில் நீங்கள் வந்து உங்கள் தலைமை பதவிக்கு ஆபத்து வரும் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அரசியல்வாதிகளோ, சங்கங்களில் இருப்பவர்கள், பொது பொறுப்பில் இருப்பவர்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்களோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்ததாக இந்த சூரிய பகவானை தொடர்ந்து இந்த ச குரு பகவான் இந்த சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் தான் உச்சம் பெறுகிறார். அப்போது ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுகின்ற குரு பகவான், ஐந்து என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரன் உங்களை ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். என்ன பண்ணுவான்? ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். அப்போ சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது குரு சந்திர யோகம் உண்டாக்கி உண்டாகி உங்களை ராஜாவாக்கி அழகு பார்க்கும் இந்த அமைப்பு. மிக உயர்ந்த ஸ்தானம் வாழ்க்கையில் நீங்கள் மீனராசிக்காரர்கள் எதை எதிர்நோக்கி காத்திருந்தீங்களோ மிக உயர்ந்த ஸ்தானம், அந்த மிக உயர்ந்த ஸ்தானத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். இதுதான் என் லட்சியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த லட்சியத்தை கையில் கொடுத்துருவார், இந்த வச்சுக்கணும். அதான் அதில் இருக்க மிகப்பெரிய விஷயமே. இந்த குரு இந்த மீ மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மிக அற்புதமான பலன் என்னவென்றால், எது உங்களுடைய வாழ்வினுடைய ஒரு எதிர்காலம் என்று நினைத்திருக்கிறீர்களோ, எது உங்கள் வாழ்க்கையில் வந்து நினைத்து ப தொட முடியாத டார்கெட் என்று நினைத்திருக்கிறீர்களோ அது உங்கள் கையில் கொடுத்துருவார் இந்த குரு பகவான். இந்த குரு ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையா பாக்யஸ்தானம். அதே நேரத்தில் உங்களுடைய பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதே நேரத்தில் உடம்பை பார்க்கிறார். இங்கே தான் ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்டே இருக்குது. இந்த உடம்புல யார் இருக்கா யார் இருக்கான்னா உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறார். இந்த சனி வந்து யாருன்னா உங்களுக்கு ஜென்ம சனி. இந்த சனி ஒரு வக்கரம் பெற்ற சனி. இந்த வக்கரம் பெற்ற சனி என்பதால் இந்த சனீஸ்வரன் உங்களுக்கு என்ன தருகிறார்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வக்கரம் பெற்ற சனி ஒரு அடிக்ஷனை கொடுத்தார். நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். அடிக்ஷனை தருவார், டிப்ரெஷனை தருவார். தீய பழக்கங்கள் இருந்ததுன்னா அதுலேருந்து அதை திரும்ப தொடர்வதற்கான வாய்ப்புகளை தருவார். இல்லை சார், நான் விட்டே ரொம்ப நாள் ஆச்சு, நான் சிகரெட்டை பிடிக்கிறத விட்டு மூணு வருஷம் ஆச்சு, திரும்ப சிகரெட்டை பிடிக்க வைப்பார். இதெல்லாம் இந்த சனி பகவான் வந்து ஜென்ம சனியாக இருந்து வக்கரம் பெற்ற மனம் ஒரு அடிக்ஷனுக்குள்ளே போயிடும். தன்னைத்தானே ஒரு கவசம் போட்டு அதுக்குள்ளே உட்காந்துக்கும். நான் தோற்று போயிட்டேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவ் சிந்தனையுடையவர்கள், நான் தோற்று போயிட்டேன், எனக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்காது என்றெல்லாம் புலம்பிகிட்டே இருப்பாங்க. அவர்கள் வந்து ஏதேனும் ஒரு காரணத்தை வச்சு உங்களை தன்னைத்தானே வந்து இது பண்ணிப்பாங்க, துன்புறுத்திப்பாங்க. அந்த நேரத்தை வந்து குரு பகவான் அந்த சனியை பார்க்கும்போது என்ன ஆகும்னா புதிய ரத்தம் பாயும். இல்லை எல்லாம் சரியாயிடும், நம்ம இந்த அடிக்ஷன்லாம் நமக்கு தேவையில்லை, நம்மளால் எழுந்து நடந்து வர முடியும், நம்மளால் ஜெயிக்க முடியும், உலகத்தை நம்ம ஒரு கை பார்த்துடலாம், என்னடா பெருசாக ஆயிரப்போகுது பார்த்துடலாம் பார்த்துடலாம், நீ பெருசாக நான் பெருசான்னு மோதி பார்த்துடலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டாகும். தைரியம் உண்டாக்குறது. இந்த குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறார். பார்க்கும்போது என்ன ஆகும்னா மனதளவில் பிரீதி. நண்பர்களே, உடலளவில் ஜெயிப்பதெல்லாம் ஒரு வெற்றி அல்ல. உடலளவில் ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதெல்லாம் ஒரு வெற்றியே அல்ல. மனதளவில் நீங்கள் ஜெயிக்கணும். மனதளவில் நீங்கள் ஒரு மகத்தான ஒரு விஷயத்தை நோக்கி போகணும். மனதில் மனதின் வெற்றி தான் வாழ்வின் வெற்றி. மனதளவில் நீங்கள் வந்து தன்னை தன்னை வெற்றியாளனாக கருதணும். அந்த அளவில் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த இவர் வந்து பார்க்கும் பொழுது, குரு பகவான் உடம்பை பார்க்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய ம சுபமங்கல விஷயமாக கருத வேண்டியது என்னவென்றால், ரெண்டு கூடிய தனாதிபதி எட்டாம் இடமாகப்பட்ட துலாத்தில் இருக்கார். அக்டோபர் மாதத்தின் இறுதியில் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்திற்கு தனாதிபதி வருகிறார். தனாதிபதி பாக்யாதிபதி வீட்டிற்கு வருகிறார். பாக்யாதிபதி வீட்டிற்கு வருகின்ற தனாதிபதி பலன்களை அள்ளித் தருகிறார். புதுசாக லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது, கல் மண் ஜல்லி தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் அதில் வெற்றிகள் கிடைக்கிறது போன்றவைகள் எல்லாத்தையும் உண்டாக்குறார் இந்த குரு பகவான். ஆக குரு பார்ப்பின் கோடி நன்மை என்பது எத்தனை முக்கியமாக, அது மாதிரி குரு பார்த்துட்டா எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். மீனராசிக்காரர்கள் வாழ்வில் மிக உயர்ந்த மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படுகிறது. ராசியில் இருக்கிற சனி மட்டும்தான் உங்களை டென்ஷன் பண்ண போறார். சனிக்குரிய பிரீத்தியாக சனீஸ்வர பகவானை சென்று வழிபடுங்கள். சனிக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதே மாதிரி சனிக்கு இந்த இதாக இருந்தால் சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் அகத்தீஸ்வரர் கோயில் போங்க, எங்கே பொ பொழிச்சலூரில் இருக்குது, அல்லது திருநா திருநள்ளாறு போங்க போன்ற சனீஸ்வரனுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகாநதியில் இச்சகம்பாடு இன்னருள் தாத்தா. அது எல்லாத்தையும் நீங்கள் வேண்டுங்க. மீனராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதம் நெருங்கி கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் கலக்க போறீங்க. ஸோ மீனராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வருகை தாருங்கள். இங்கே நடக்கிற யாகங்களில் கலந்துக்கோங்க. உங்கள் பேர் வச்சு ராசி நட்சத்திரம் வச்சு யாகம்லாம் பண்ணித்தரோம்.
நாற்பத்தெட்டு நாளில் உங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் சேலஞ்சிங்காக தீர்த்து தருகிறோம். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.